நல்லா வர்றதுக்கு விநாயகரை போய் கும்பிடணும். டிசீஸ் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நவ நவகிரகத்தை போய் கும்பிடணும். சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை பன்னிரெண்டு சுற்று சுற்றி வாங்க. இவ்வளோகான எள்ளை பேப்பரில் மடித்து சனீஸ்வரர் பாதத்தில் வச்சுருங்க. இல்லை எள்ளுருண்டை போல் செய்து எல்லாத்துக்கும் தானம் பண்ணலாம். எது உங்களுக்கு வசதியோ செய்யுங்க. படிப்புக்கு பிள்ளையாரைத்தான் நீங்கள் போய் கும்பிடணும். வீட்டிலையே தீபத்துக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கெரிங்க. சகலகலாவல்லி மாலை போட்டு கேளுங்க. யூடியூப்பில் சகலகலாவல்லி மாலைன்னு பாருங்கள், வரும். காலையில் அதை போட்டு விட்டு கேளுங்க, வீடே சுபிட்சமாயிரும். சரஸ்வதி பாடல்கள் கேட்டால் லட்சுமியும் வந்துடுவாள், வீடே சுபிட்சமாயிரும். நீங்கள் செயினில் வந்து ஒரு இவ்வளோ துண்டு இஞ்சியை மாட்டிக்கோங்க. பின்னூசியில் மாட்டி கழுத்து செயினில் இஞ்சியை மாட்டிக்கோங்க. காஞ்ச இஞ்சி துண்டை ஷெல்ஃபு மேலே, பீரோ மேலே, உங்கள் பெட்ரூமில் எல்லாம் போட்டு போட்டு வைங்க. அப்படி வச்சு பாருங்கள், பிரச்சனை குறைஞ்சதுன்னா இருங்க, குறையும் கண்டிப்பாக. ரொம்ப ஒத்து வரலைன்னா என்ன செய்ய? ஆனால் ஏன் நீங்கள் நிர்பந்தம் கண்டிப்பாக அவங்க கூட தான் இருந்து ஆகணுன்னா இருங்க. இல்லை உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குன்னா எதுக்கு நீங்கள் கஷ்டப்படுவீங்க? ஜம்முன்னு உங்கள் வீட்டில் இருங்க. எல்லாம் பிள்ளைகள் அப்படித்தான் வருது. பெரியவங்கன்னு மரியாதையே இல்லை. நம்ம மாமனார், மாமியார், நாத்தனார் நீங்கள் இந்த இஞ்சியை வச்சு பாருங்கள். செயினில் பின்னூசியில் மாட்டி மாட்டிக்கோங்க. காஞ்சி போன இஞ்சி கடையில் கேட்டால் கூட கிடைக்கும். ஒவ்வொரு ரூம்லேயும் செல்ஃபுக்கு மேலே, அலுமாரிக்கு மேலே, ஃப்ரிட்ஜுக்கு மேலே போட்டு போட்டு வைங்க. அதுலேயும் சரிப்பட்டு வரலைன்னா பாருங்கள். இன்றைக்கி மகன் கூட ஒத்து போகிறது கஷ்டமாக இருக்குது. நம்ம பெற்ற பிள்ளைகள் கூட ஒத்து போகிறது கஷ்டமாக இருக்குது. கிரிஜா சேகரன். அஸ்வினி, நீங்கள் பிள்ளையார் கோயிலுக்கும் போங்க, நவகிரகத்தை சுற்றி வாங்க. சகலகலாவல்லி மாலையை வீட்டில் போட்டு கேளுங்க, சகல சுபிட்சமும் வந்துடும். காலையில் எழும்புனதுமே சகலகலாவல்லி மாலையை போட்டு விட்ருங்க. வாச கதவை திறக்கும்போது மகாலட்சுமியே வருகன்னு சொல்லுங்கள். உங்கள் முகத்தில் இவ்வளோ பால் எடுத்து முகத்தில் தேய்ங்க. தென்கிழக்கு மூலையில் சமையல் ரூமில் ஜாடியில் உப்பு வச்சுக்கோங்க. ஜாடி நிறைய உப்பு வச்சுருக்கணும். வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்குங்க. வாசல் முன்னால் துளசி செடி, மருதாணி செடி ஏதாவது வைங்க. காலையிலையும் சாயந்தரமும் விளக்கு பொருத்தணும். அப்படி செய்தீங்கன்னா நோயும் வராது, நொடியும் வராது.